Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இப்போ நாவல் பழ சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் நம்ம சீக்கிரமாகவே பண்ணிடலாம். வீட்டில் நீங்கள் வந்து நாவல் பழம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாவல் பழம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணுற மாதிரினா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு கால் கிலோ அளவு, அதில் வந்து அரை கிலோ அளவு கூட எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. தண்ணி ஊற்றி கழுவும் போது ரொம்ப வந்து அழுத்தி பிழிஞ்சி கழுவ வேணாம், நம்ம அந்த அந்த கலர்லாம் போயிடும். அதனால் சும்மா லைட்டாக அலசிட்டு அதுக்கப்புறமே அந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாவல் பழத்தை இந்த மாதிரி பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுட்டு இதை வெட்டுற பக்குவம் பார்த்திங்கன்னா அந்த நடுவில் இருக்க அந்த சீடை மட்டும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு அமைதி எல்லாத்தையும் வந்து ஒரு ஷேப்பாக வந்து நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற விஷயம்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகிடும். இந்த மாதிரி ஒரு சின்ன கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டிட்டு அந்த விதையை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நாவல் பழத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரெகுலராக எல்லாருமே சாப்பிடக்கூடிய பொருள். முக்கியமாக பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்து அதிகமாக வந்து நாவல் பழத்தை வாரத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளாவது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் பண்ணாமல் நாவல் பழம் வந்து நம்ம ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி வெட்டி வச்சுட்டு விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சுலேருந்து நாலு பூண்டாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம புளி வந்து ஒரு லெமன் சைஸ்லேருந்து பாதி அளவு புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அளவுக்கு ஏற்ற மாதிரி புளி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தேங்காவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவு வந்து ஒரு கைப்பிடி அளவு இந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும் இதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இதுக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாவே போதும். கொஞ்சம் இந்த மாதிரி பிச்சு போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடாதீங்க, தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு கைப்பிடி அளவு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க மிக்சியில். இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சு நம்ம ஆட் பண்ணால் தான் நமக்கு சட்னி மாதிரி நமக்கு டேஸ்ட் இருக்கும். அதனால் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொருள்லாம் நம்ம ஆட் பண்ண போதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து கா காஞ்ச மிளகா வந்து ஒரு காஞ்ச மிளகா வந்து பிச்சு போட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வந்து வெடிப்பு வந்ததுக்கப்புறமேலு கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு நாவல் பழ சட்னி ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி வைக்காதீங்க, வேறு மாதிரி வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.